நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
என்னைக்கு rajni சார் அரசியலுக்கு வருவது உறுதின்னு சொன்னாரோ அன்னியிலிருந்து இன்னி வரைக்கும் மூணு படம் வந்திருக்குங்க. அந்த மூணு படங்களையும் கூட்டம் இல்லை, தேட்டர் காற்று வாங்குது, தேட்டருக்காரன் விநியோகஸ்தர் முக்காடு போட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு என்னென்னமோ கலர் கலராக நியூஸ் விட்டாங்க சில நியூஸ் channel. அதை விட கொடுமை என்னன்னா, படு தோல்வி அடைஞ்ச புலி படத்தோட தயாரிப்பாளரை பிடி செல்வகுமார் வந்து உக்காந்துன்னு விஜயோட கம்பேர் பண்ணி இனி rajni அவ்வளோதான், விஜய் தான் தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார், வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு நீங்களே மாறி மாறி சொல்லிக்கின்னு rajni சாரை மட்டம் தட்டினீங்க. அதே மாதிரி பச்சொந்தி மாதிரி மாறி மாறி பேசுவது இன்றைய மீடியாக்களுக்கு கைவந்த வேலையாக போச்சு. இப்படி தான் rajni சாரை மாறி மாறி மட்டம் தட்டின சில மீடியாக்கள் இன்னைக்கு அவரை பற்றி புகழ்ச்சியாக புகழ்ச்சியாக வசூல் மன்னன், அதான் உண்மையை போடுறாங்க. இப்போ தான் உண்மையை போட்டு ஆயிரம் கோடி வசூல் செய்த rajni படங்கள் இப்போ தான் கண்ணுக்கு தெரியுதான். அந்த மூணு படம் ஃபெயிலியர் ஆச்சு தெரியுங்களா? காலா, டூ பாயிண்ட் ஓ இவங்களாம் வந்து வசூலே குவிக்கலன்னு சொல்லிட்டு இப்போ உண்மையை சொல்கிறாங்க. இப்போ வந்து காலா மிகப்பெரிய வெற்றி படமாக, இரநூறு மேலே வசூல் செய்த படமாக, வந்து டூ பாயிண்ட் டூ ஆயிரம் கோடி நெருங்கி இருக்கிற படம். அதே விதத்தில் அது petta இரநூறு கோடி மேலே கச இரநூறு கோடிக்கு மேலே வசூல் செய்து ரெக்கார்ட் பண்ணின்னு இருக்குது அப்படின்னு இப்போ போடுறாங்க. ஆனால் முன்னாடி வந்து rajni சாரை மட்டம் தட்டுறதுலேயே இருந்தாங்க. ஏங்க ஏன் அந்த மாதிரி மீடியாக்கள் வந்து மாறி மாறி பேசிக்கின்னு அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆர்டி டிஆர்பி ரேட் ஏறுறதுக்கு அன்னைக்கு rajni சாரை மட்டம் தட்டுறது, இன்றைக்கி வந்து என்ன திடீர்னு ஞானோதயம் வந்து போச்சு, உண்மையை திடீர்னு எழுதுறீங்க. உங்களை புரிஞ்சிக்கவே முடியல சில மீடியாக்காரனில். பணத்தை வாங்கிங்கன்னா அப்படி கேவலமாக செய்தி போட வேண்டியது, அப்புறம் வந்து அந்த சேனலோட இது டிஆர்பி வந்து குறையுதுன்னு இப்போ உண்மையை போட்டு டிஆர்பியை பற்றி ஏற்றுறது. ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம், இப்போயாவது rajni சாரோடைய உண்மை இது தெரிஞ்சு உண்மை நியூஸாக போடுறீங்க பாருங்கள். அவரை பற்றி புகழ்ச்சியாக செய்தியை போட்டு, அதாவது உண்மை நியூஸு புகழ்ச்சியாக நீங்கள் புகழையில் வேணும்ட்டு புகழையில், இது பணம் வாங்கிலாம் நீங்கள் புகழையில், உண்மையான செய்தியை வெளியேறீங்க பாருங்கள், அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஒன்று தெரிஞ்சுங்க, சூரியனை கையை வச்சு மறைச்சா சூரியன் மறையாதுன்ற மாதிரி நீங்கள் எத்தனை மீடியாக்கள் வந்தும் அவர் புகழ மறைக்கணும்னு நினச்சின்னா ஒன்றும் வேலைக்கு ஆகுது. தமிழ்நாட்டில் மட்டும் சில ஜென்மங்க வந்து அவரை வெறுக்கிற ஜென்மங்க கைத்தட்டுங்க. ஆனால் உங்களுடைய இந்த வேலைலாம், இந்த எடுபடி வேலை, மாமா வேலைலாம் வெளிநாட்டில் வேலைக்கு ஆகாது. ஒரு நடிகருக்கு ஜப்பானில் ரசிகர் மன்றம் இருக்குதுன்னா, வெளிநாட்டில் பல ரசிகர் மன்றம் இருக்குதுன்னா அது rajni சாருக்கு மட்டும்தான்றது அனைவருக்கும் தெரியும். பிரதமர் மற்றும் இளவரசர் என அனைத்து நாட்டோடைய மன்னர்களும் வீடு தேடி வந்து பார்க்குற ஒரே நபர் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம rajni சார் தான்ன்றது ஒரு குழந்தைக்கும் தெரியும்.
பத்திரிகை துறைக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குங்க. அந்த கண்ணியத்தை நம்ம காமந்து போனால் தான் நாளைக்கு மக்கள் உங்கள் பேரில் வச்சுக்கிற நம்பிக்கை, இந்த பத்திரிக்கை நல்ல பத்திரிக்கை, இந்த channel நல்ல channel அப்படின்னு உங்கள் channel மேலே ஒரு நம்பிக்கை வந்தால் தான் நாளைக்கு அந்த channel உங்கள் வீட்டில் வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி புருடா விட்டுக்குன்னு, முன்னாடி மாதிரி புருடா விட்டுக்குன்னு ரஜினிக்கு புகழ் மங்கி போச்சு, இந்த நடிகர் வசந்துட்டாரு, இவர் வந்து பின்தங்கிட்டாரு, இந்த புருடாலாம் விட்டுன்னு இருந்தீங்கன்னா ஒருத்தவங்க சேனலை பார்க்க வர மாட்டான். ஏன்னா பார்க்க வரவனுக்கே தெரியும் உண்மை, யாருடைய புகழ் ஓங்கி இருக்கின்றது தெரியும். இன்றைக்கி rajni சாரோடைய நடிகர்லேயே rajni சாரோடைய புகழ் தான் நம்பர் ஒன்ல இருக்குது. அவர் தான் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சேனலை போட்டால் அவன் அந்த நேரத்துக்கு கை தட்டிட்டு போடுவான் மற்ற ரசிகர்லாம். ஆனால் அவனுக்கே தெரியும் rajni சார் தான் முன்னாடி இருக்காரு, ஆனால் இவன் பொய் சொல்கிறான் அப்படின்ட்டு நாளைக்கு உங்கள் சேனலை பார்க்க வர மாட்டான். அவனையும் அவங்களுக்குள்ள என்ன பேசுவாங்க, மற்ற நடிகருடைய ரசிகர்கள்லாம் வந்து இவன் புருடா மன்னன்டா, இவன் ஏதோ அன்றைக்கி நம்ம தலைவரை பற்றி அன்றைக்கி புகழ்ச்சியாக சொன்னார். அன்றைக்கி தலைவர்னா யார், அவங்க தலைவர் விஜய் அஜித் இருக்காங்கன்னா அவங்க தலைவரை பற்றி சொன்னாங்க, அன்றைக்கி நம்ம கை தட்டணும். ஆனால் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்றது ஒரு குழந்தைக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், அது rajni சார் தான்றது தெரியும். அதனால் இவன் அன்றைக்கே rajni சாரை மட்டம் தட்டினான் அந்த சேனலு. அதனால் இவன் channel புருடா சேனல்ன்றது அவனே சரி, யாரும் சாரி யார் அவங்களும் வரமாட்டாங்க, உண்மையான rajni ரசிகரும் உங்கள் சேனலை பார்க்க வரமாட்டாங்க. அதனால் உண்மையாலுமே உங்கள் சேனலுக்குன்னு உள்ள ஒரு கண்ணியத்தை காமந்து பண்ணி நீங்கள் உண்மையான நியூஸ் போட்டிங்க போட்டிங்கன்னா அனைவரும் எல்லாரும் வந்து உங்கள் சேனலை பார்ப்பாங்க, ரசித்து பார்ப்பாங்க. புரியுதுங்களா? உங்கள் டிஆர்பி ரேட்டும் ஏறும், மக்களும் விருப்பப்பட்டு வருவாங்க. இதுதான் உண்மை. இனிமேலாவது ஒரு உண்மையான செய்தியை போட்டு நல்ல பேரை வாங்குறது உங்கள் channel உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.